அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினைந்து கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, ஒரு தனிமம் வேறுபட்ட அமைப்பையும் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் கொண்டிருப்பது. விடை மாற்றியம். கார்பன் அதிகப்படியான கரிமச் சேர்மங்களை உருவாக்க காரணம். விடை சங்கிலி தொடராக்கம். மூன்று, நந்தினி பள்ளிக்கு மதிய உணவு கொண்டு வரும் கலனானது குறியீடு ஐந்து உடைய ரெசினால் ஆனது. அந்த நெகிழிக்கலன் எதனால் தயாரிக்கப்பட்டிருக்கும்? விடை புரோ பாலிபுரோப்பலின். பாலிகார்பனேட் மற்றும் அக்ரைலோ நைட்ரைல் பியூட்டா பியூட்டைன் ஸ்டைரீன் ஏபிஎஸ் மூலம் தயாரிக்கப்படும் நெகிழியானது எந்த குறியீடு உடைய ரெசினால் ஆனதுன்னா விடை வந்து ஏழு. ஓரடுக்கு கார்பன் அணுக்களால் ஆன கிராஃபின் எதிலிருந்து கிடைக்கிறதுனா கிராஃபைட். நெகிழி மாசுபாட்டை தடுக்கும் நடைமுறைகள் டேஸ் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டின் கீழ் வருகின்றன. விடை சுற்றுச்சூழல். கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி பாருங்க. டேஸ் என்பவர் கார்பனுக்கு பெயரிட்டவர் ஆவார். விடை வந்து Antoine Lavoisier. Buckminster fullerene dash carbon அணுக்களை கொண்டது. விடை அறுபது. ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் வேறுபட்ட மூலக்கூறு கட்டமைப்பையும் கொண்ட சேர்மங்கள் மாற்றியங்கள். அடுத்து சல்ஃபரின் கார்பான் கார் கரைப்பான் வரும், கார்பான் கிடையாது, சல்ஃபரின் கரைப்பான் தான். Carbon disulphide C S two. அடுத்து ஐந்து பாருங்க. நெகிழி ரெசின் குறியீடு எண்ணிக்கை குறியீடுகளின் எண்ணிக்கை வந்து ஏழு. பொறுத்துக. அல்கைன் விடை முப்பிணைப்பு. ஆண்ட்ரேஜம் விடை கிராஃபின். சி சிக்ஸ்டி சி அறுபதுக்கு வந்து பளபளப்பான பந்து. தெர்மாக்கோல் வந்து பாலிஸ்டரின். எரித்தல் வந்து ஆக்சிஜனேற்றம். அடுத்து சுருக்கமாக விடையளியில் முதல் கேள்வி வேறுபடுத்துக கிராஃபைட் மற்றும் வைரம். பாருங்க, சுருக்கமாக விடையளி. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, வேறுபடுத்துக கிராஃபைட் மற்றும் வைரம். இதோட விடை வந்து பக்க எண் நூற்றி எழுபத்தி எட்டில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், வைரம் கிராஃபைட். இந்த அட்டவணை போட்டு இதில் எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்குது? நான்கு பாயிண்ட்ஸ் இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. முதல் கேள்விக்கான விடை ஓகேவா? அந்த நான்கு பாயிண்ட்ஸையும் காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து இரண்டாவது சி டூ ஹெச் சிக்ஸ் ஓவின் மாற்றியங்களை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் நூற்றி எழுபத்தி ஏழில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்க, சி டூ ஹெச் சிக்ஸ் ஓவின் மாற்றியங்கள் தலை போட்டு C H three O C H three first point ether. ஓகேவா? அடுத்து C H three C H two O H என்னதுன்னா ஆல்கஹால். அப்போ இந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் வரைஞ்சிக்க, இந்த மூலக்கூறு வாய்ப்பாட்டை எழுதிட்டு சி டூ ஹெச் சிக்ஸ் மூலக்கூறு வாய்ப்பாடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு வித அணு அமைப்பு அல்ல கட்டமைப்புகள் கொண்டுள்ளது. இது என்ன அப்படின்னா ரெண்டு விதமானது. இந்த படத்தை மட்டும் வரைஞ்சிக்கோங்க. சரி, இந்த இதை மட்டும் வரைஞ்சிட்டு இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் C H three O H C H three C H three C H two O H C H three O C H த்ரீனா ether. ஓகேவா? C H three C H two O H alcohol. ஓகேவா? இது இரண்டு மாற்றியங்கள். இது இரண்டாவது கேள்விக்கான விடை.
வடிவத்துவம் வரையறு. இதற்கான விடை பக்க எண் நூற்றி எழுபத்தி ஏழில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. ஒரே தனிமத்தின் ஒன்றுக்கு மேற்பட்ட வடிவங்கள் அவற்றின் இயற்பியல் பண்புகளில் வேறுபட்டும் வேதியியல் பண்புகளில் ஒன்றுபட்டும் இருக்கும் தன்மையே புறவேற்றுமை வடிவத்துவமாகும். இந்த வேறுபட்ட வடிவங்கள் புறவேற்றுமை வடிவங்கள் எனப்படுகின்றன. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, கார்பன் அயனி சேர்மங்களை உருவாக்குவதில்லை ஏன்? இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. கார்பன் நான்கு இணைதிறன் எலக்ட்ரான்களை பெற்றிருப்பதால் எலக்ட்ரான்களை இழந்தோ அல்லது ஏற்றோ அயனியாக மாறுவதற்கான வாய்ப்பு குறைவு. எனவே கார்பன் சகப்பிணைப்பை எலக்ட்ரான் பகிர்வின் மூலம் உருவாக்குகிறது. இதனால் அயனி சேர்மங்களை உருவாக்குவதில்லை. இது அதற்கான விடை. அடுத்து, ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் நெகிழிகள் ஆபத்தானவை ஏன்? இதற்கான விடை பக்க எண் நூற்றி எண்பத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. ஒரு முறை மட்டும், இதை மட்டும் மார்க் பண்ணிக்க. ஒரு முறை மட்டும் பயன்படுத்திய பின் தூக்கி எறியப்பட்ட வேண்டிய நெ தூக்கி எறியப்பட வேண்டிய நெகிழிகள் குறுகிய கால மற்றும் நீண்ட கால சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன எழுதிட்டு, அடுத்து இதோட தொடர்ச்சியாக தூக்கி எறியப்படும் பொழுது ஆயிரம் ஆண்டுகளுக்கு சுற்றுச்சூழலிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு மாசுபாட்டை ஏற்படுத்துகின்றன. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, விரிவான விடையளி. சங்கிலி தொடர் என்றால் என்ன? கார்பன் எவ்வாறு சங்கிலி தொடர் சேர்மங்களை உருவாக்குகிறது? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் நூற்றி எழுபத்தி ஐந்து நூற்றி எழுபத்தி ஆறில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, சங்கிலி தொடராக்கமாக இருக்கும். அது கீழே அப்படியே காப்பி பண்ணிங்க. சங்கிலி தொடராக்கம் இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்று எல்லாத்தையும் காப்பி பண்ணிக்கிங்க. மூலமாக வரல எழுதிட்டு அடுத்து இதோட தொடர்ச்சி அடுத்த பக்கத்தில் இங்கே ஒரு இரண்டு வரிகள் இருக்கு, உருவாக்குகின்றன. இது வரல எழுதிட்டு இந்த படத்தை வரைஞ்சிக்கோங்க. கிளை சங்கிலி, நீள் சங்கிலி, வளைய சங்கிலி தான் சங்கிலி தொடராக்கம். சரி, அந்த படத்தை வரைஞ்சிட்டு இங்கே கீழே ஒரு ஐந்து வரிகள் இருக்குது, இதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. ஓகேவா? இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, கார்பனின் சில வேதி வினைகளை கூறுக. இதற்கான விடை பக்க எண் நூற்றி எழுபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, ஆக்சிஜனேற்றம் தலை போட்டு ஆக்சிஜனோடு வினை புரிதல் போட்டு உயர் வெப்பநிலையில் இதில் ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக காப்பி பண்ணிக்கிங்க. மற்றொரு பெயரும் உண்டு. இது வரல எழுதிட்டு அடுத்து இது ஈக்குவேஷன் இங்கே இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாக எழுதிட்டு அடுத்து நீராவிடன் வினைன்னு போட்டுட்டு இது ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கிங்க. அடுத்து கந்தகத்துடன் வினை இது எல்லாமே எழுதிக்கிங்க. அடுத்து உலோகத்துடன் வினை இது ஃபுல்லாக இங்கே இந்த ஈக்குவேஷன் வரல காப்பி பண்ணிக்கங்க. ரெண்டாவது டீட்டெயிலுக்கான விடை தான். அடுத்து மூன்றாவது, ஆபத்தான மூன்று ரெசின் குறியீடுகள் எவை, அவற்றின் வே தன்மையை விவரின்றிருக்கு. இதற்கான விடை பக்க நூற்றி எண்பத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி இரண்டுல இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், பாதுகாப்பற்ற மூன்று நெகிழிகள் வந்து பிவிசி ரெசின் குறியீடு மூன்று, பிஎஸ் ரெசின் குறியீடு ஆறு, பொதுவாக தெர்மோகோல் எனப்படும், மற்றும் பிஐ ஏபிஎஸ் ரெசின் குறியீடு ஏழு. இந்த மூன்று வகை எழுதிட்டு இங்கே பிவிசி பாலிவினைல் குளோரைடு நெகிழிகள் போட்டு இங்கே இரண்டு வரிகள் இருக்குது, இதை அப்படியே எழுதிட்டு இந்த படத்தை வரைஞ்சிக்கோங்க. ரெசின் குறியீடுகள் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து இங்கே ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குது, இதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. அது பிஎஸ்ன்னு போட்டு பாலிஸ்டரின் நெகிழிகள்னு போட்டு இதை வரைஞ்சிட்டு இந்த பாயிண்ட்ஸ் அப்படியே ஒன் பை ஒன்னாக காப்பி பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? அடுத்து ஏபிஎஸ் அக்ரைலோ நைட்ரல் பியூட்டல் பியூட்டா டையின் ஸ்டெரைல் நெகிழிகள்னு போட்டுட்டு இது ஃபுல்லாக நமது கண்கள்லேருந்து கசிகின்றன இது வரல எழுதிக்க. மூன்றாவது டீட்டெயிலுக்கான விடை. அடுத்து உயர் சிந்தனை வினாக்களில் முதல் கேள்வி, கார்பன் பெரும்பாலும் இணைந்த நிலையிலே கிடைக்கின்றது ஏன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாமா? இங்கே இருக்கு பாருங்க, நான்முக இணைதிறன் சங்கிலி உருவாக்கம் போன்ற க இணைதிறனுக்கு மூன்று நை போட்டிருக்கோம், மூன்று சொல்லி நை. ஓகேவா? கார்பன் இணைந்து இணைந்த நிலையில் அதிகம் கிடைக்கின்றது போன்ற காரணங்களால் கார்பன் இணைந்த நிலையில் அதிகம் கிடைக்கின்றது. இந்த மூன்று வரிகளை விடையை எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது, குறைந்தளவு காற்றோட்டம் உள்ள அறையில் கார்பன் எரிபொருள்களை எரிக்கும் போது அங்கு இருப்பது ஆபத்தானது ஏன் இருக்கு. இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. குறைந்த அளவு காற்று உள்ள அறையில் கார்பன் பகுதியளவு எரிந்து கார்பன் மோனாக்சைடை உருவாக்கும். அது காற்றுடன் சேர்ந்து நமது உடலில் செல்லும்போது மரணத்தை ஏற்படுத்தும். அடுத்து மூன்றாவது, டயாக்சின் எவ்வாறு உருவாகிறது? இதனோடு தொடர்புடைய நெகிழி வகை எது? ஏன் இது மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது? விடை வந்து பிளாஸ்டிக் எரிப்பதால் டயாக்சின் உருவாகிறது. இதனுடன் தொடர்புடைய நெகிழி வகை பிவிசி எண் மூன்று மனிதர்களுக்கு சுவாச கோளாறை ஏற்படுத்தும். அடுத்து யோகா நெகிழியாலான தண்ணீர் புட்டி வாங்க விரும்புகிறாள். யோகா நெகிழியாலான தண்ணீர் புட்டி வாங்க விரும்புகிறாள். அவள் கடையில் சென்று வாங்க முற்படும் போது அங்கு ரெசின் குறியீடு ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் ஏழு என குறிக்கப்பட்ட நான்கு வகையான நெகிழி புட்டிகளை காண்கிறாள். அவள் எந்த குறியீடு உடைய புட்டியை வாங்க வேண்டும் ஏன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து இங்கே இருக்குது. எண் இரண்டு உடைய பிளாஸ்டிக் புட்டியை வாங்க வேண்டும். ஏனெனில் அது பாதுகாப்பானதாக கருதப்படுகிறது. இவை மெல்லியதாகவும் வலிமையானதாகவும் மறுசுழற்சி செய்யத்தக்கதாகவும் உள்ளது. இப்போ உயர் சிந்தனை வினாக்கள் நான்கு கேள்விகள் கொடுத்துருந்தாங்க. இந்த நான்கு கேள்விகளுக்குமான விடையை நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.